முதல்வர் இது அமைச்சர் செந்தில் பாலாஜிங்கிறவர் என்னுடைய அமைச்சரவையில் இருக்க வேண்டும் என்று முதல்வர் விரும்புகிறார்.
ம் ம்
அவர் தான் அவருடைய பரிந்துரை கடிதத்தை கவர்னருக்கு அனுப்புகிறார். கவர்னர் அடிப்படையில் தான் அவர் தான் வந்து பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கிறார். இதுதான் நடக்கிற நடைமுறைன்னு வச்சுங்களேன். இதில் எனக்கு வேணும்னு நான் கட்டாயப்படுத்தலாம் இல்லை. senthil balaji தரப்பில் தெளிவாக இதை சொல்லிட்டோம். இது வந்து என்னுடைய முடிவு அல்ல, புரியுதுங்களா? இந்த முடிவு முதல்வரினுடைய விருப்பம் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். அதனால் ஜாமீன் நம்ம தானே கேட்டோம்.
ம் ம்.
அமைச்சர் senthil balaji தரப்பில் தான் ஜாமீன் கேட்டோம். நீங்கள் எந்த நிபந்தனை கொடுத்தீங்கனாலும் நான் வெளிநாட்டுக்கு போக மாட்டேன்னு சொல்லி கேட்டு பார்த்தோம். எனக்கு உடல்நிலையை கருத்தில் கொண்டு கொடுங்கன்னு கேட்டு பார்த்தோம். எதையுமே வந்து அவங்க வேண்டாம்னு ரிஜெக்ட் பண்ணாங்க. ஒரு கட்டத்தில் கிட்டத்தட்ட 15 மாதங்களுக்கு பிறகு தான் அந்த ஜாமீன் கிடைத்தது. அந்த ஜாமீன் அப்போது நீங்கள் வந்து உச்சநீதிமன்றம் கொடுத்த நிபந்தனைகள் அடிப்படையில் தான் நம்ம இங்கே இருக்கிறோம். அன்னைக்கு மறந்துட்டோம் நாங்கள் அதை சொல்கிறதுக்குன்னு சொல்ல முடியுமா? அது?